கொடைக்கானல் அருகே உள்ள கீழ்மலை கிராமமான பாச்சலூர் கிராமத்திற்கு 108 ஆம்புலன்ஸ் மாலை மரியாதை செலுத்தி வரவேற்ற பழங்குடியின பெண்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள கீழ்மலை கிராமங்களான வடகவுஞ்சி, செம்ரான்குளம், கருவேலம்பட்டி, பட்டியல்காடு, பூதமலை, குறுங்கணி, பாறை, கோரன்கொம்பு, குறவஞ்சி ஓடை மற்றும் வயக்காடு, ஆடலூர், பன்றிமலை பகுதிகளில் அவசர தேவைகளுக்கு 108 ஆம்புலன்ஸ் கொடைக்கானல் அல்லது தாண்டிக்குடியிலிருந்து வரும் சூழ்நிலை உள்ளது. அவசர தேவைக்கு 108 ஆம்புலன்ஸ் கொடைக்கானலிலிருந்து சுமார் 40 முதல் 60 கிலோமீட்டர் தொலைவு வரை செல்ல இருப்பதால் அவசர காலங்களில் வாடகை வாகனங்களில் அதிக பணம் கொடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தன. இந்நிலையில் அப்பகுதி பழங்குடியின பெண்கள் பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலை இருந்து வந்தது. மேலும் தற்பொழுது 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரால் 108 ஆம்புலன்ஸ் வழங்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்து 108 ஆம்புலன்ஸ் வாகனத்தை மாலை அணிவித்து மலர் தூவி வரவேற்றன. இதனால் கீழ்மலை கிராம மக்கள் கோடை குறிஞ்சி மகள் இயக்கம் மற்றும் மாவட்ட ஆட்சியாளர் பாராட்டி வருகின்றனர்.
வாழைப்பழமே இல்லையா? எல்லா கடையிலும் வாழைப்பழம் இல்லை, வெறும் தேங்காய் வைக்கிறாங்க.
தேங்காய் போட்டு ஏன் மயிலம்மா எலுமிச்சை பழம் சொல்லிவிட்டேன்.
அதனால பழங்குடியினர் நல வாரியத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திரு அண்ணாதுரை அவர்களுக்கும், இதனை பெற்றுத்தந்த இப்பகுதி பழங்குடியினர் நலவாழ்வு உரிமை சங்கத்தின் அத்தனை உறுப்பினர்களுக்கும் பாச்சலூர் கிராமத்தின் சார்பாகவும் பெரியூர் கிராமத்தின் சார்பாகவும் கிழக்கு செட்டியப்பட்டி மற்றும் செம்பராங்குளம், கூடுதுறை, பட்டிக்காடு, வடகவஞ்சி ஆகிய கிராமங்களில் உள்ள அத்தனை பொதுமக்கள் சார்பாகவும் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக்.